செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் சட்டமன்ற தொகுதி சித்தாமூர் ஊராட்சி ஒன்றியம் பெரியகளக்காடி ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் ஊராட்சி மன்ற தலைவர் வடிவேல் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்யூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு.பாபு, ஒன்றிய கழக செயலாளர் சிற்றரசு ஆகியோர் கலந்து கொண்டு முகாமை குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்து பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இந்த முகாமில் பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகளிடம் பொதுமக்கள் கோரிக்கை மனுக்களை அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் வட்டாட்சியர் கணேசன், வட்டார வளர்ச்சி அலுவலர் உமா, ஞானம்பாள், பேரூர் செயலாளர் மோகன்தாஸ், ஊராட்சி மன்ற தலைவர் குமுதா துரைராஜ், நிர்மல்குமார், ராஜசேகர், கலையரசி, திமுக விசிக நிர்வாகிகள் புகழேந்தி, பால்ராஜ், ரமண ஐயா, ஐயப்பன், அனுசியா, பிரவீனா, மதன், பரத், அரசு துறை அதிகாரிகள் உள்ளிட்ட அரசு பிரதிநிதிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.